என்ன, லட்சத்தீவு போறதற்கு ரூல்ஸ் இருக்கா, இதெல்லாம் தெரியாம போச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கு, பார்க்கலாம். அரபிக்கடல் அமைந்துள்ள லட்சத்தீவு ஒரு அற்புதமான இடம். மொத்தம் முப்பத்தி ஆறு தீவுகள், பன்னெண்டு பவளப்பாறைகள், மூன்று திட்டுகளை கொண்டதுதான் லட்சத்தீவு. இதுலயும் பத்து தீவுகளை மட்டுமே மக்கள் வசிக்கிறாங்க. லட்சத்தீவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுல நம்முடைய நாட்டின் யூனியன் பிரதேசமா மாறுச்சு. இந்தியாவில் இருக்கக்கூடிய எட்டு யூனியன் பிரதேசங்கள்ல இதுவும் ஒன்று. இந்த லட்சத்தீவுல மினிக்காய் தீவு, கல்பேனி தீவு, கத்மத் தீவு, பங்காரம் தீவு, தினகர தீவு ஆகியவை மட்டுமே பிரபலமான சுற்றுலா தலங்கள். இந்த லட்சத்தீவிற்கு கொச்சியிலிருந்து போறது நமக்கு வசதியா இருக்கும். கேரள மாநிலம் கொச்சியிலிருந்து லட்சத்தீவிற்கு விமானம் மற்றும் கப்பல் சேவை இருக்குது. விமானம், கப்பல் டிக்கெட் புக் செய்யக்கூடிய தளங்கள்ல சென்று நீங்க இதை புக் செய்யலாம். இங்க போறதற்கு பெர்மிட் அவசியம். லட்சத்தீவிற்கு வேறு எந்த ஊர்ல இருந்தும் நேரடி விமானம் இல்லை என்ற கேள்வி வரலாம். இதுக்கு முக்கிய காரணமே லட்சத்தீவுக்குள்ளால எல்லோராலையும் சென்றுவிட முடியாது. லட்சத்தீவிற்கு செல்ல வேண்டும் என்றால் பெர்மிட் அவசியம். இதை நீங்க கொச்சியில உள்ள லட்சத்தீவு நிர்வாகத்தின் அலுவலகத்துல பெறலாம். இதுக்கு நீங்க முதல்ல அனுமதி சான்றிதழை பதிவிறக்கம் செய்து அதை உள்ளூர் போலீஸ் நிலையத்துல கொடுத்து கிளியரன்ஸ் பெற வேண்டும். அதுல அடையாள ஆவணங்கள், மூன்று பாஸ்போர்ட் சைஸ் போட்டோக்களையும் இணைக்க வேண்டும். கிளியரன்ஸ் பெற்ற பிறகு என்ட்ரி பெர்மிட்டை டவுன்லோட் செய்து கொள்ளலாம். இல்லைன்னா கொச்சியில வில்லிங்டன் தீவில் அமைந்துள்ள லட்சத்தீவு நிர்வாக அலுவலகத்திற்கு சென்று நேரிலையும் பெற்றுக் கொள்ளலாம். லட்சத்தீவு அடைந்ததும் இந்த என்ட்ரி பெர்மிட்டை லட்சத்தீவில் உள்ள அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்க வேண்டும். லட்சத்தீவிற்கு செல்வதற்கு சிறிய ரக விமானங்கள் மட்டுமே இயக்கப்படுது. இதனால நீங்க லக்கேஜ்களை எடுத்து செல்லும் பொழுது குறைவான அளவிலே எடுத்து செல்லணும். அதே நேரத்துல கப்பல்ல நீங்க போறதா இருந்தா எவ்வளவு லக்கேஜ் வேணாலும் எடுத்துட்டு போலாம். லட்சத்தீவிற்கு கொச்சியிலிருந்து ஏழு கப்பல்கள் போகுது. M V Kavaratti, M V Minicoy, M V Amindivi, M V Corals, M V Lakshan, M V லட்சத்தீவு கடல், எம் வி அரபிக்கடல் என ஏழு கப்பல்கள் கொச்சியிலிருந்து லட்சத்தீவு போகுது.